இது இதுவரைக்கும் நீ எங்களுக்கு நமக்கு தெரியாது வழி வழியா இருக்கிற பழக்கத்தை நான் சொல்றேன் ஒரு பிள்ளையார் கோயில் கட்டணும்னா அதுக்குள்ள வைக்கிற சிலை எங்கிருந்தோ கொண்டு வந்த சிலையாத்தான் இருக்கணும் மாட்டிக்கிட்டா அசிங்கம் வேர்த்துண்ட கையில குறுக்க கட்டி கடைவி வழியா கூட்டிட்டு வந்துருவாங்களே நாமல்லாம் இந்த கிராமத்தில் பெரிய பதவியில் இருக்கிறவங்க அதை பார்த்தா முடியுமா கோயில் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு வர எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் பண்ணுறதுன்னு முடிவாயாச்சு இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு அதுக்குள்ள புள்ளியார் சிலையா யார் தேடுறது எங்கேன்னு தேடுறது சிலையை கொண்டு வந்து கொடுக்கறவங்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துருவோம் நம்ம புள்ளியார் நிஜமாலுமே வீர சக்தி படைச்சவர் தாண்டா இப்பதான் வேண்டிக்கணும் உடனே வழியை காமிச்சிட்டாரு என்னடா சொல்றேன் நம்ம கிட்டதான் அரசு மரத்தடி பிள்ளையார் கைவசம் இருக்கிறாரு அவரு கூட்டி அதிக விட்டுருவோம்

ா இல்லையு பாத்தா எடுக்க முடியும் ஆபத்துக்கு தோஷம் இல்ல சும்மா மூடுவாச்சார தலைவர தலைவர என்னடா கார் கார்

வாமா இந்த கிராமத்துல நாங்கள் சேர்ந்து இளைஞர்கள் சுய வேலை வாய்ப்பு சங்கம்னு ஒரு சங்கம் வச்சுக்கிறோம் இவங்கெல்லாம் தொண்டங்க ஆமாங்க இவர்தான் தலைவர் தனிபெரும் தலைவர் என்னோடய ஓட்டல் அலங்கா ரசைவ விடுதி எப்படி இருக்குது என் ஹோட்டல இந்த குடிசை ஹோட்டலா யோ பெரிய பெரிய ஹோட்டல்லாம் குடிசையை போட்டு தான் என் காட்டேஜ்னு சொல்றான் குடிசை கட்சா கோபம் வரும் எனக்கு அசைவகாரங்களுக்கு ஹோட்டல் அலங்காரு சைவகாரங்களுக்கு ஹோட்டல் கீதா சைவ விடுதி நீ அசைவமா சைவமா அசைவம் அசைவம் அப்ப அலங்காரம் இருக்கட்டுமே தாய் பௌர்ணமி ஐயாவுக்கு சோத்து பட்டியல காட்டுறா பாத்தியா முட்டை பிரியாணி த்ரீ ரூபீஸ் மட்டன் பிரியாணி ஃபைவ் ருபீஸ் கோழி பிரியாணி ஏழு ரூபீஸ் எது வேணும் உனக்கு

சிங்கிள் ரூம்னா ஒரு தடவை போடுவோம் டபுள் ரூம்னா ரெண்டு தலைகாணி போடுவோம் கைத்து கட்டில படிச்ச தயக்கம் இல்லையே கைது கட்டில படுத்து பழகம் இல்லையா நீ சகல கலா அல்லவன் பாத்தியா கமலஹாசன் அம்பிகாவும் காயுது நேரம் நல்ல நேரம் கைது கட்டில் தான் மேல பார் என்ன இது பங்கா இதோட கவுரு வெளில இருக்குது பையன் வெளில கவுத்த ஆட்டினா உள்ள காத்து வரும் தாய் வளர்பிற நேரம் வெளில போய் ஆட்டு ஐயா ஒரு ரூபா குடுப்பாரு வாங்கிக்கப்போ

சரி சார் இப்ப தலைவருங்க பிறந்த நாள் வருது இந்த கட்சிக்காரங்கெல்லாம் உண்டியில எடுத்துக்கணும் கடை கடையா போய் நன் கூட கேக்குறாங்க கடைக்காரன் எல்லாம் என்ன இஷ்டப்பட்டா குடுக்குறான் ஏதோ ஒரு வேண்டாம் அவர் பார்த்தா பயந்து கண்ணு அதே மாதிரி தானே இதுவும் அது அலவுடுனா இது ஒய் நோ அலவுடு தட்ஸ் ஆல்ரைட் இந்த மாதிரி ஹோட்டல் நடத்த லைசென்ஸ் வேணும் தெரியுமா என்ன சார் பேசுற பட்டு பட்டம் வாங்கி வேலை வெட்டி கிடைக்காம லைசன்ஸ் இல்லாத நாய் போல கோடிக்கணக்கான ஜனங்க நம்ம நாட்டுல சோத்துக்கு தந்துடுறாங்க அவங்க சொத்துக்கு ஒரு வழி பண்ணுவியா ஒழுங்கா இளைஞர்கள் சுய வேலை வாய்ப்பு சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கேன் நானு எங்கிட்ட லைசன்ஸ் இருக்கான்னு கேக்குறேன் அதெல்லாம் கோர்ட்ல பேசலாம் வா ஒன் மினிட் இன்ஸ்பெக்டர் இந்த ஹோட்டல தங்குனது நாங்க இவங்க எங்களை பயமுடுத்தல ஏன் சொல்றேன்னா நான் கராத்தில பிளாக் பெல்ட் வாங்கினேன் இவங்க எங்களை பயமுடுத்திருந்தா அப்பயும் நான் உங்களை தனியா சமாளிச்சிருப்பேன் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி கொடைக்கானல ஹோட்டல் சொர்க்கத்துல அணி ஒன்று என்ஜாய் பண்ணலாம் நினச்சி கிளம்பினேன் ஆனா முப்பத்தஞ்சு ரூபா செலவுல அதை விட இங்க அதிகம் கிடைச்சிருச்சு இவங்க பார்க்க வித்தியாசமா இருக்கலாம்

உச்சி வெயில டவுனுக்கு போயிட்டு வரப்ப நாலஞ்சு ரவுடி பசங்க என்ன அடிச்சு போட்டு என் மனைவிய பக்கத்துல இருக்கிற தோப்புக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க காப்பாத்துங்க வாங்க வாங்கயா வாங்க வாங்க

அதுக்கு சில சட்ட திட்டங்கள் இருக்கு என்ன சட்ட திட்டம் அதுக்கு ரெண்டு பேர் சாட்சி கழுத்து போடணும் அவ்வளவு நீ ஒரு கழுத்து போடு இவன் ஒரு கழித்து போடுறான் மாட்டை விற்கிறவனும் ஒரு கையெழுத்து போடுறான் இவன்தான் மாட்டை விற்கிறான் விட்ட வைக்கிற மாடு என்னடா தமிழ்நாட்டுல மாட்டுக்கா பஞ்சம் ரோட்ல மாட்டு மாட்டுதானடா இப்ப மேஞ்சு கிணக்குது நீ என்ன பண்ற ஒரு மாட்டை பிடிச்சிக்கின்னு பேங்க்குக்கு வர நான் முன்னாடி போய் அந்த ஏஜெண்ட்டை தப்பாச்சு கிணக்குறேன்

பால் வியாபாரிங்கிறதுக்கா நீங்க ஒரு மாட்டை கட்டுற மாட்டை கூட்டி இந்த ஒண்ணு வேண்டாம் நீங்க பால் வியாபாரிங்கிறதுக்கு அத்தாட்சியா யார் யாருக்கு பால் ஊத்திருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா எத்தனையோ பேருக்கு ஊத்திருக்கேன நேத்து கூட ராமசாமி கோவிந்தசாமி குபுசாமி மூணு பேருக்கு பால் ஊத்திருக்கேன அப்படியா அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க சுடுகாட்ல சுடுகாட்டுல சுடுகாட்டிலயா ஆமாப்பா செத்துட்டாங்க செத்தத்துல பால் ஊத்த முடியும் உயிரோட இருக்கிறவங்களுக்கு ஊத்திருக்கிறியாரு ஊத்துறாரு தினம் எங்களுக்கு எல்லாம் தலைவர் மனசுக்கு புண்படாம ரெண்டாயிரத்த கடையில குடுங்க இல்லறையா குடுத்தா பிரிச்சுக்க சௌகரியமா இருக்கும் அதாவது நாலு பேரா பிரிச்சு என்னன்னா உங்களுக்கு நேரம் மிச்சமாகுமே அதை சொல்றாங்க எங்க பேங்க்ல கடன் வேணும்னா ரெண்டு பேர் உத்தரவாத கைது போடணும் அவ்வளவுதானே டை பௌர்ணமி வளர்பிர ரெண்டு பேர் கை நாட்டு கைநாட்டா படிச்சவங்க கைது போடணும் இவங்க படிப்புக்கு என்ன குறச்சல இவன் நானாவது மூணு வருஷம் இவன் மூணாவது நாலு வருஷம் இந்த படிப்பெல்லாம் போறாதுப்பா யோ இவன் படிப்பு உள்ளவன் குத்திர முத்திரால தான் கோட்டால போய் மந்திரி சபையிலேயே குந்திக்கிறான் இதை பாருப்பா இதெல்லாம் எங்க பேங்க் சட்ட திட்டங்களுக்கு ஒத்து வராது சொத்து இருக்கிறவன் இல்ல சொந்த வீடு இருக்கிறவன் ஷூரிட்டி கொடுக்கணும் வீடு இருக்கிறவன் தானே இவனுக்கு ரெண்டு வீடு எங்க இருக்குது இந்த ஊர்ல பெரிய வீடு பக்கத்து ஊர்ல சின்ன வீடு நாங்க கடன் கொடுத்தா மாட்டு முதுகுல இது எங்க பேங்க் கடமானம்னு முத்திர குத்துவோம் மாட்டு முதுகுல தானே நீ தலையில இருந்து வால் வரைக்கும் முத்திர குத்து சார் எனக்கு நான் மாட்டுக்கு சொந்தக்காரன் யாரு எங்களை கேட்டா நீ முன்ன பண்ண மாடு பாத்துக்கறியா சட்ட பாச்சடா நீ வா மாடு பாக்கலாம் வா வா டேய் சார புச்சடா